வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 973வது புகழாகும். ராஜாஜி நகர் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தானான தனதான தானான தனதான தானான தனதான தனதானா. சேராத குணமோடு சேராத குலமோடு சேராத பகையான சிறியோர்கள் முருகா முருகா. தீராத நலியோடு தீராத பழியோடு தீராத இடரோடு துயர் மேலும். தீராத நலியோடு தீராத பழியோடு தீராத இடரோடு துயர் மேலும். வாராத வழியோடு தாராள முடங்வார வாழ்வான வளர்வாழ்வில் மனை செய்தாம். வாராத வழியோடு தாராளமுடன் வார வாழ்வான வளர்வாழ்வில் மனை செய்தாம். வாடாமல் உயிர் வாழ யானாவி விடவாமுன் வாடாமல் உயிர் வாழ யானாவி விடவாமுன் மாறாத அருள் தார வரவேணும் முருகா மாறாத அருள் தார வரவேணும். பாராத சமரோடு சூராதி குலமாள வார்மீது வலதீர வடிவேல் கை. பாராத சமரோடு சூராதி குலமாள வார்மீது வலதீர வடிவேல் கை. பாடாக கொடும் வீர பாகோடு சுரலோக பார்மேவ சிறைமீள அருள் தீரா. பேரான அயன்மாயன் பாராத வடிவான பேரீசர் மகனான சிறுபாலா. பேரீசர் மகனான சிறுபாலா. பீடான தனிக்கோவில் ராஜாஜி நகர் வாழ பீடான தனிக்கோவில் ராஜாஜி நகர் வாழ பேரான சுரதேவர் பெருமாளே. அங்கு பேரான சுரதேவர் பேரான சுரதேவர் பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பிற்கும் இறங்கி வா முருகா. இந்த ஏந்தூர் அணிவண்ணன் சார்பிலே வா முருகா வந்தருள் தா முருகா.